3000 தாம்மா என்னோட ஃபஸ்ட்டு சேலரி, சரியா? அதுக்கப்புறம் 5000 ஆனிச்சு, அதுக்கப்புறம் டபுள் ஆனிச்சு, ட்ரிபிள் ஆனிச்சு. என்னோட லைஃப் எப்படி ஸ்டார்ட் ஆனிச்சுன்னு சொல்லி சொன்னால், ரொம்ப பிலோ மிடில் கிளாஸ் தான் எங்களோடது. லோயர் மிடில் கிளாஸ்னால் ஒரு மந்த்லி ஒரு 10,000 கஷ்டம் தான், சரியா? ஆனால் அப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாயி, விஏஓன்னு சொல்லுவாங்க. விஏஓனா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், வில்லேஜோட கவர்னர் அவர் தான். அந்த ஒரு வில்லேஜுக்கு அவங்க தான் ஹெட்டு. அருமையான போஸ்ட்டு. ஆனால் அந்த போஸ்ட்டுக்கு எப்படி சொல்றது, அவங்களுக்கு நல்ல மதிப்பு இருந்துச்சு. பட் சில விஷயங்கள்னால அவங்களோட ஹெல்த் அவங்களே அஃபெக்ட் பண்ணிக்கிட்டாங்க, சரியா? நான் என்ன இதெல்லாம் சொல்ல போறது இல்லை. ஆனால் எங்களோட நிலைமை என்ன ஆனிச்சுன்னா, நான் பிறக்கிறப்பயே என்னை வந்து மருந்து வச்சு கொன்னுடலாம்னு சொல்லி நினைச்ச பிள்ளை தான் நான். அதை சொல்றதுக்கு நான் எந்த விதத்துல யோசிச்சதில்லை. ஏன்னா தாயின் கருவில் உருவாகும் முன்னே தெரிந்து கொண்ட தேவன் என்னை எப்பயோ தெரிஞ்சிருக்கிறாங்க, சரியா? அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து அதை நினைச்சா கொஞ்சம் இமோஷனல் ஆவேன் அக்கா, அதனால அதை விட்டுடலாம், சரியா? இப்போ ஒரு தேர்ட் ஃபோர்த் இருக்கும், அக்கா கிளாஸ் டாப்பர், சரியா? எந்த பெருமைக்காக நான் இதை சொல்ல, கடவுளோட நாம மகிமைக்காக மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன ஆனிச்சுன்னு சொல்லி சொன்னா, வீட்டில் வந்து டெய்லி எசென்ஷியலே இருக்காது. என்ன எசென்ஷியல்ஸ்னா, இன்னைக்கு குக் பண்ணணும்னா குக் பண்றதுக்கே என்னன்னு இருக்காது. எங்க இப்போ எப்படின்னா, அப்பா அவ்வளோவா டேக் கேர் பண்ண மாட்டாங்க ஃபேமிலியை. எங்கள் அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை பற்றி நான் இங்கே எதுவுமே தப்பாக சொல்ல வரல. பட் என்ன சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன், சரியா? என்ன அதாவது எப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு நமக்கு என்ன சாப்பாடுனா ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காதுன்னா நாங்கள் 3 பிள்ளைங்க, நான் லாஸ்ட்டு. எனக்கு ஒரு அக்கா இருக்கிறாங்க, லியோ பாஸ்டரோட ஒய்ஃப் தான் எங்கள் அக்கா. எனக்கு ஒரு அண்ணா இருக்கிறாரு, அவர் எங்கள் அப்பாவோட போஸ்ட் இப்போ அவருக்கு வந்துடுச்சு, அவர் விஓவா இருக்கிறாரு. Plus he's some political leader. Political அது போதும், என்ன லீடர்லாம் சொல்ல வேண்டாம். கொஞ்சம் பொலிட்டிக்கலான இன்ஃப்ளூயன்ஸான ஆள் தமிழ்நாட்டில். அவர் எப்படின்னா, அவர் போய் போய் சிஎம் எல்லாம் பார்த்துன்னு வருவார், சும்மா போய் பார்த்துன்னு வருவார், போட்டோ போடுவார், நம்மள வேற கூப்பிடுவார், அந்த மாதிரி ஒரு ஆள். But he's influential person. இப்போ அது வந்து கடவுள் அவரை உயர்த்தி வச்சிருக்கிற விதம், என்ன கடவுள் உயர்த்தி வச்சிருக்கிறவரோ வேதம் மாதிரி இருக்குது, சரியா? எப்படிப்பட்ட விதமான ஒரு பாவர்ட்டி எங்களுக்கு இருந்தது, எப்படிப்பட்டதான ஒரு வறுமை இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா, சம்டைம்ஸ் எனக்கு தெரிஞ்சு சாப்பாடு இல்லாம இருந்தது இல்ல. அந்த தண்ணி ரைஸ் என்னம்மா சொல்லுவீங்க, கஞ்சி தானே சொல்லுவீங்க நார்மல், அதுதான் ஃபுட்டா இருந்திருக்குது எங்களுக்கு, அதுதான் எங்களுக்கு சாப்பாடா இருந்திருக்குது 3 பேருக்குமே. நான் வந்து ரொம்ப செல்லம், ஏன்னா லாஸ்ட் இல்லையா, எனக்கு இந்த சாப்பாடு இல்லை, நான் தர்ணாலாம் பண்ணியிருக்கிறேன், எனக்கு இந்த சாப்பாடு வேணாம், ஏன்னா எனக்கு இது போர் அடிச்சுன்னு சொல்லி, ஆனா மண்டல தட்டி சாப்பிடுன்னு சொல்லிடுவாங்க. அப்படிதான் இருந்துச்சு, வேற வழி இல்லை, அங்க இருந்தா தானே கொடுக்கறதுக்கு. சரி, இப்படிதான் போயிட்டு இருந்தது எனக்கு வந்து எப்படி. ஆனா என்னோட அம்மா என்னோட லைஃப்ல ரொம்ப பெரிய ரோல் பிளே பண்ணாங்க. எப்படிப்பட்ட ரோல்னு சொல்லி சொன்னா, இந்த வசனம் அவங்களுக்கு தெரியல, ஏன்னா அவங்க கேத்தலிக்ல இருந்து ரட்சிக்கப்பட்டவங்க. எங்க அம்மா வந்து முன்னாடி ரோமன் கேத்தலிக்கா இருந்தவங்க, அப்புறம் ரட்சிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கு யாரோ இப்படி சொல்லியிருக்கிறாங்க, உனக்கு என்ன நடந்துச்சுனாலும் சண்டே சர்ச்சை மட்டும் விட்டுடாது, சரியா? சண்டே சர்ச்சை மட்டும் விட்டுடாத. உன் ஹஸ்பண்ட் உனக்கு என்ன பண்ணாலும் பண்ணாட்டினாலும் உன்னை நேசிக்கிற தெய்வம் ஒருத்தர் இருக்கிறாரு. இப்படிலாம் ஒரு வசனமும் சொல்ல. அப்பெல்லாம் எங்களுக்கு வந்து கல்லல்ன்ற ஒரு ஊர்ல தான் நான் பிறந்தேன். சரியா? இது என்னோட சாட்சின்னு வச்சுக்கோங்க. பெருசா சொல்ற மாதிரி இல்லை, ஆனா கடலோட நாம மகிமைக்காக எப்படி கடல் வெளியில எடுத்துட்டு வந்தாருன்னு நான் சொல்றேன். சரியா? எனக்கு வந்து அந்த 1 ருபி மேல ரொம்ப அட்டாச்மெண்ட். ஏன் சரி சொன்னா, அப்போ என்ன ஃபுட்டுன்னு இருக்காது இல்லையா? ஒரு 6-7 ஓ கிளாக்லாம் இந்த green leaves, different different category green leaves இருக்குது இல்லையா? கீரை வகைகள், அதை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். இந்த பாலக் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அது அதனோட பிரைஸ் 1 ருபி. நாங்க எப்படி தேடுவோம்னு சொல்லி சொன்னா, 1 ருபி நம்ம வீட்டுல இருக்காதா, அந்த 1 ருபி வாங்கிட்டு வந்தா அந்த கீரை வாங்கி அந்த கீரையில ஏதாவது டிஷ் செஞ்சிடலாமான்னு இருந்த நாட்கள் உண்டு. சரியா? எப்படிப்பட்ட பாவட்டின்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுக்கு மேல ஒரு பாவட்டி இருக்குமானா இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனாலும் கடவுள் எங்க அம்மா கொடுத்த ஒரு கிருபை என்னன்னா, எங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, எங்க பாஸ்டர்களுக்கு போய் இங்க இருந்து எல்லாம் அங்க பார்சலா போயிடும். அப்ப இருந்தப்பதான் நம்ம பாஸ்டர் அங்க இருந்தாங்க. நாங்க இருந்தப்போ எங்களோட குடும்பம் அண்ட பாவட்டி. அண்ட பாவட்டினா டெய்லி கஞ்சிதான்ற மாதிரி சொல்ல முடியாது, அவ்வளவு பரிதாபமான நிலைமைன்ற மாதிரி வச்சுக்கோ. ஆனா அப்பப்ப, ஏன்னா எங்க அப்பா கொஞ்சம் ஒரு மாதிரி தெளிவா இருந்தாங்கன்னா ஒரு லெவலுக்கு டிஷ் தெளிவா வரும், இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் அவங்க ரொம்ப நல்ல டைப் எங்க அப்பா. பட் சில விஷயங்களை அவங்க கிட்ட கொஞ்சம் ஃபேமிலியை நல்லா டேக் கேர் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அது அவங்களோட ஹெல்த்தை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடுச்சு. சரியா? அம்மா மட்டும்தான் வந்து கம்ப்ளீட்டா ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பெல்லாம் ஒர்க்கெல்லாம் கிடையாது. இப்போ போறாங்க இல்லையா, இப்போ மம்மிஸ்லாம் நிறைய போறாங்க. அப்பெல்லாம் அவங்களுக்கு தெரியல, அந்த மாதிரி ஒரு கல்ச்சரே கிடையாது. விமன் வந்து என்ன மாதிரி கஷ்டத்துல இருந்தாலும் போக மாட்டாங்க. ஆனா கொஞ்சம் சிக்கனமா வீட்டுல பண்றது இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த 1 ருபி இருந்துச்சுன்னா நான் நானே போய் இந்த ஒரு என்னவாது ஒரு கீரையோ இல்ல ஏதோ, அப்பெல்லாம் 1 ருபின்றத ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி அப்பெல்லாம் 1 ருபி தான். இப்போ 10-20 ருபீஸ் ஆயிடுச்சு. அது வந்து நிறைய அதுக்கு ஃபினான்ஷியல் ரீசன்ஸ் இருக்குது. அது வாங்கிட்டு வந்து அது செஞ்சாதான் மத்தியானம் சாப்பாடுன்ற சென்டிமெண்ட் இருக்கிறதுனால இப்போ நான் எப்படி இருந்தாலும் எங்கேயாவது 1 ருபி இருந்தா நான் விடுறது இல்லை. அந்த 1 ருபியோட மதிப்பு என்னன்றது எனக்கு கடவுள் எப்பயோ கத்துக் கொடுத்துட்டாங்க. சரியா? இப்படி போயிட்டு இருந்துச்சு. இப்படி போயிட்டு இருக்கிறதுல எனக்கு இப்போ உங்க பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் முக்கியமா நான் சொல்ல விரும்புற ஒரே ஒரு விஷயம் இது மட்டும் தான். நான் சொல்ற, நான் கூட நீ போய் சொல்லு, ஜெனியக்கா இன்னைக்கு இந்த மாதிரி சொன்னாங்க, உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்கன்னு போய் சொல்லு. என்ன தெரியுமா, நம்ம குடும்பம் எவ்வளவு வறுமையில இருக்குதுன்றத பேரண்ட்ஸ் தான் அவங்க பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லணும். நான் வறுமை தெரியாம வளர்க்குறேன்னு நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் பேரண்ட்ஸ் பண்ற ரொம்ப பெரிய தப்பு. எங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அம்மா நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கணும், ஏன்னா நான் நல்லா படிக்கிறேன்றதை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இது என்கிட்ட படிச்சு எங்கேயோ வந்துட போது இப்பயே போட நட்டேன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ 6th அப்ப ஸ்டார்ட் பண்ணது. நம்ம ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வரணும். இப்போ நல்லா ரிச்சா இருந்தேன்னா உன்னை சுத்தி உன்னோட ஃபேமிலிஸ்லாம் வரும் இல்லையா? நீ புவரா இருந்தேன்னா உன்னை ரொம்ப டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, ஏறி மிதிப்பாங்க. எங்க போனாலும் உனக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்காது, எங்க போனாலும் உன்னை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் மத்தியில லிட்ரலா ஒரு பொருட்டா கூட மதிக்கலமா. அதுவும் எங்க அம்மாவை அவங்க நடத்தின விதம்லாம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. எப்படின்னா, எல்லாருக்கும் ஏதாவது இன்விடேஷன் கொடுக்கறது இவங்களை மட்டும் விட்டுறது, எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறது இவங்களை மட்டும் விட்டுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி கீழ்த்தரமா நடத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா கேஸ்ட் வைஸ் மற்ற எல்லாவற்றிலையும் ரொம்ப கிரேட்டஸ்ட் அப்படின்ற ஒரு பொசிஷன் தான் எங்களோட ஃபேமிலிக்கு. இந்த மணி இல்லைன்ற ஒரு விஷயத்தை வச்சு அவங்க ரொம்ப எங்களை டவுன் கிரேட் பண்ணிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். சரியா? காட் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. எங்க அம்மா வடிச்ச கண்ணீர், எங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் வடிச்ச ஜெபத்தை கடவுள் மறக்கவே இல்லை. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி அப்படியே அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கேன். அக்கா அப்படியே படக்குன்னு 10th வந்துட்டேன்னு வச்சுக்கிடுங்க. 10th எனக்கு நல்லா கோர் ஸ்ட்ராங் எங்க அம்மா கொடுத்துட்டாங்க. நீ கடலை பிடிச்சிக்கோ, கடலை பிடிக்காட்டினா இப்படியே தான் சொல்லுவாங்க. காலையில 5 மணிக்கு ஃபேமிலி ப்ரேயர் எந்திரிக்காட்டினா உனக்கு எக்ஸாம் இருக்குது, இல்ல அதை குறிச்சு எனக்கு எந்த கவலையும் கிடையாது, நீ காலையில 5 மணிக்கு எந்திரிச்சே தீருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ட்ரிக் ஃபாலோ பண்ணாங்க. அப்ப அந்த டைகர் பிஸ்கட்ன்றது ரொம்ப ஃபேமஸ், உனக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. சரியா? அந்த பிஸ்கட் கவரை கொஞ்சம் லைட்டா சவுண்ட் இன்க்ரீஸ் பண்றது எப்படின்னா, லைட் சவுண்ட் கொடுத்தா நாங்க எந்திரிக்கிறது இல்ல, அப்படியே சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுன்னு அந்த கவர் சவுண்ட் வரும் இல்லம்மா, அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணா நமக்கு ஏதோ காலையில அந்த ஒரு சாப்பாடு இல்ல, அந்த ஒரு பிஸ்கட் ஒரு ஒரு அது ஒரு வைபை கிரியேட் பண்ற மாதிரி பண்ணி எங்களை எழுப்பி விட்டுறது. 3 பேரும், எங்க அக்காவது பரவாயில்ல, எனக்கு எங்க அக்காவுக்கு 6 இயர்ஸ் டிஃபரன்ஸ். சரியா? அவங்க ஸ்பிரிச்சுவலாலாம் அப்பவே ரொம்ப ஸ்ட்ராங்கு. அப்பவே நான் வந்து மினிஸ்ட்ரியில தான் இருப்பேன், ஊழியக்காரர் தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்பவே இருந்தவங்க அவங்க. எப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. சரியா? இப்படி ஒரு மோடை கிரியேட் பண்ணி ஒரு வைபை கிரியேட் பண்ணி ஃபேமிலி ப்ரேயர்ன்ற ஒரு பேட்டர்னை கொண்டு வந்துட்டாங்க. 2 நேரம் ஃபேமிலி ப்ரேயர் பண்ணோம் காலையில 5 மணிக்கு. எப்படி இருக்குன்னு நினச்சிக்க, நான் ஒரு சின்ன பொண்ணு, 8th 9th 8th 9thலாம் இல்லை, கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம 3rd ஸ்டாண்டர்ட்ல இருந்து இந்த பழக்கம், 5 மணிக்கு எந்திரிக்கிறது. இது எல்லாருக்கும். எங்க அண்ணன்லாம் செம்ம கடுப்புல எந்திரிப்பாப்ல, நீ என்ன கடுப்பாரு வந்து உட்காரு, உட்காரியா இல்லையா, இல்லைன்னா சாப்பாடு கிடையாதுன்றுவாங்க. சம்டைம்ஸ் ஏதாவது நான் பயங்கர வாழ்த்தனம் பண்ணுவேன். நம்ம வாழ்த்தனம் இல்லாம நம்ம இப்படி பண்றோம், ஏதாவது சேட்டை பண்ணிட்டா கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம முழங்கால் போட வச்சிருவாங்கம்மா என்னைய. முழங்கால் போட வச்சு 4 பேர் பார்க்கணுன்னே அடிக்கிறது. இந்த மாதிரி கூத்தெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன். இப்படி இருந்தப்போ என்ன ஆச்சுன்னு சொல்லி சொன்னா, 10thல நான் படிச்ச ஸ்கூல்ல அதுதான் ஃபர்ஸ்ட் 10th create பண்ணிருக்கிறாங்க. எப்படி அந்த ஹை ஸ்கூல்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து படிச்ச ஸ்கூல் கரெக்டா நான் வரும்போது 9th 10th வந்துச்சு. அவங்க என்ன வெளியில விடல. ஆக்சுவலா நான் படிக்கணும்னு நினைச்சது காரைக்குடிக்கு வந்து படிக்கணும்னு நினைச்சேன். காரைக்குடின்றது it is known for education, Alagappa university, அதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி. பட் அழகப்பா இன்ஸ்டிடியூஷன், அந்த இன்ஸ்டிடியூஷன்றது it's well known across India. நிறைய பேர் ஃபாரினர்ஸ்லாம் அங்கே வந்து படிப்பாங்க. ஏன்னா it has a great standard. அது மாதிரி என் பொண்ணை நான் அங்கே தான் படிக்க வச்சு கூட்டின்னு வந்திருக்கேன் இப்போ. சரி, இப்படி இருந்தது. என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க என்னை விடலை, 9th 10th விடலைன்னா ஒரு அன்பு கட்டில போட்டாங்க. நீ இங்க இருந்து தானே படிச்ச, நீ 9th 10th இங்க தான் படிக்கணும். எனக்கு நல்லா தெரியும், நான் வெளியில போனேன்னா எப்படியாவது நான் எய்ம் பண்ணது ஸ்டேட் ரேங்க். நான் நிஜமா எய்ம் பண்ணது ஸ்டேட் ரேங்க் எடுத்தே தீரணும். என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா, அந்த ரெகக்னிஷன் சொல்லுவாங்க, இந்த ஸ்கூலுக்கு இந்த ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு, சர்டிபிகேட் இருக்குன்னா அந்த சர்டிபிகேட் எங்க ஸ்கூலுக்கு இல்லை. என்ன ஒரு பரிதாபமான நிலைமை எனக்கு. ஆனாலும் கடவுள் கரெக்டா எப்படி நடத்துனாங்கன்னு சொல்லி சொன்னா, கரெக்டா எங்க ரிசல்ட் வந்துச்சு.
ஒருவேளை அந்த ரெகக்னிஷன் வராம இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் 9th 10th திருப்பி படிச்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேட். அது இல்லை கிளைமேக்ஸ் நான் சொல்றேன் பாரு. ஆக்சுவலா கரெக்டா நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு சண்டே. எங்க அம்மா என்னை விடலம்மா படிக்கிறதுக்கெல்லாம், ஸ்கூலுக்கும் விடல. நீ சர்ச்சுக்கு வந்தாவா, நீ என்ன படிக்கிறது என்னது எல்லாம் ஆண்டவர் பாத்துக்கிறாரு, வந்து உட்காருன்னு. ஏன்னா அப்ப சர்ச்செல்லாம் 4 மணி நேரம் நடக்கும். 10 மணிக்கு ஆரம்பிச்சு திணற திணற 1 மணி வரைக்கும் போகும். என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்ட்டு. அப்போ வந்து எனக்கு ரட்சிப்பு, முழுமையான ரட்சிப்புலாம் இல்லை, நான் உண்மையை ஒத்துக்கிறேன். 10th படிக்கிறப்ப நான் ஞானஸ்தானம் எடுத்தது 11th, but கடல் என்ன தொட்டதுன்றது 12thலன்னு நினைக்கிறேன். இப்படிதான் இருந்துச்சு. சரியா? இப்போ என்ன பண்ணுவேன் நான், எங்க அங்க இருப்பாங்க இல்லையா டீச்சர்ஸ், அவங்க எல்லாரோட பெட்டு நான் எப்படியாவது வந்துருன்றது. அப்பெல்லாம் ஃபோன்லாம் இல்லை, ஒன்று நேரே வீட்டுக்கு வந்துடும், சர்ச்சுக்கு வந்துடும், இதெல்லாம் பண்ணுவாங்க. அங்க இருக்கிற ஹெச்எம், அப்போ எங்களோடது கான்வென்ட் ஸ்கூலு, ஃபாதர்லாம் வந்துருவார் சில சமயத்துல வீட்டுக்கு. ஃபாதர்னா அவர் தான் சீஃப் ஆஃப் the convent. அவரே வந்து என்ன Jenifer வரவே இல்லை, நாங்கள் அவ்வளோதான் ரொம்ப எதிர்பார்த்து, இந்த மாதிரிலாம் கூத்து நடந்துச்சு. ஆனாலும் கடவுளோட பெரிதான கிருபை, நாளைக்கு எக்ஸாம் இருந்தும் இன்னைக்கு நான் போய் சர்ச் முடிச்சுட்டு 2 மணி ஸ்பெஷல் கோச்சிங்கும் ஏதோ போயிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, வேர்ல்டு ரியாலிட்டி என்ன சொல்லுன்னா, நீ படிக்கணும்னா நீ 2 நாள் ஸ்டடி லீவ் போடு, அப்படி படிச்சாதான் நீ பெரிய ஆள் ஆக முடியும்னு சொல்லும். காட் ரியாலிட்டி என்ன தெரியுமா சொல்லும், நீ கடலை தேடு ஃபர்ஸ்ட், கடலோட வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடு. அவரோட வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தா உனக்கு அந்த வார்த்தை புரியாட்டினாலும் கடல் உன்னை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்துவாருன்றது. சரியா? எக்ஸாம்லாம் எழுதணும். அக்கா தான் டிஸ்ட்ரிக்ட் தேர்டு நினைக்கிறேன், 470 நினைக்கிறேன், 96% அவுட் ஆஃப் 100. இது எதுக்கு சொல்றேன்னா, ஞானம்ன்றது நீ படிச்சு வர்றது இல்லை, கடல் கொடுக்கறது. சரியா? உலகத்தோட விஷயங்கள்ல இந்த படி சாய இருக்கிறீங்களே எல்லாம் இங்க கவனிங்க. நீ படிச்சு நீ ஒன்றும் பண்ணிட மாட்டேன், கடலை நம்பு, கடலோட காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடு, கடலை தேடு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் கூட கொடுக்கணும். அதுதான் அந்த காட் ப்ரொவிஷன்ஸ் அப்படின்றது. நீ இந்த மேன்லி ப்ரொவிஷன்ஸ் இல்லாட்டினா வேர்ல்ட்லி ப்ரொவிஷன்ஸ்னா என்னன்னா, நீ தேடி தேடி போகணும், நீ தேடி போகணும், பணத்தை நீ தேடி போகணும், பொருளை நீ தேடி போகணும், ஃபர்ஸ்ட் ரேங்கை நீ தேடி போகணும். கடல்கிட்ட உன் லைஃபை கொடுத்தேன்னு சொல்லி சொன்னா எல்லாம் ஒன்றை தேடி வரும். எனக்கு தெரிஞ்சு அப்போ அந்த கட் அவுட் எல்லாம் ஃபேமஸா இல்ல, அக்கா பேர் நியூஸ் பேப்பர்ல வந்துச்சு. அதே மாதிரி 11th 12th கூட 11th 92%. இது எல்லாத்துலயுமே நான் என்ன தெரியுமா சொல்ல விரும்புறேன், இந்த ஸ்டடீஸ்ன்னு வரும் பொழுது நான் ஒரு ஹேபிட் வச்சிருந்தேன். சரியா? நீ எல்லாம் அந்த ஹேபிட்டை ஃபாலோ பண்ணணும்னு நான் விரும்புறேன். அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ட்விஸ்டான ஹேபிட் தான், பட் ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணி நீ கூட வந்து சொல்லு, கடவுள் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. எனக்கு எப்பயோ ப்ரீச் பண்ண ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ படிக்கும்போது நீ பக்கத்துல ஒரு சேர் போட்டுக்கோ, காட் அங்க வருவாங்கன்னு நம்பு, காட் அங்க உட்கார வச்சுக்கோ, காட் நான் படிக்க போறேன், எனக்கு கொஞ்சம் இங்க பக்கத்துல வந்து. கிறிஸ்துவுக்குள்ள நம்ம எல்லாரும் பைத்தியம்னு உலகம் சொல்லும், ஆனா கடவுள் உன்னை பைத்தியமா பார்க்க மாட்டேன். சரியா? இப்பதான் நான் பண்ணிருக்கேன், 10th இப்படி பண்ணிருக்கிறேன் நான். ஆக்சுவலா ஸ்கூல்ல போய் இந்த ஸ்பெஷல் கிளாஸ்லாம் படிக்க சொல்லுவாங்க. அப்ப கூட பக்கத்துல நான் விஷுவலைஸ் பண்ணிக்கிறது, ஏன் ஜீசஸ் என் பக்கத்துல இருக்கிறாங்க, அவங்க கத்து தருவாங்கன்றது. எந்த டியூஷனுக்கு இல்ல டியூஷன் போனேன்னு நினைக்கிறேன். அந்த டியூஷன்ன்றது ஓகே, மேபி வந்து ஒரு அடிஷ்னல் கோச்சிங்ன்ற மாதிரி நீ வச்சுக்கலாம். ஒரு சப்ஜெக்ட் இல்லாட ரெண்டு சப்ஜெக்ட். ஆனா குதிரை இத்தனை நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். சரியா? இந்த இப்ப நம்ம என்ன பார்த்தோம், காட் இனிஷியேட்டிவ்ன்றதை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணோம். சரியா? அதுக்கப்புறமா காட் ப்ரொவிஷன்ஸ்ன்றது எல்லாத்துலயுமே வந்துட்டு இருக்கும். காட் ரியாலிட்டின்றதை கூட பார்த்தோம். ஃபாதர் இல்ல. இப்ப என்னாச்சுன்னு அந்த ஃபாதர்லெஸ்க்கு நான் அப்புறம் வர்றேன். இந்த காட்லி ப்ரொவிஷன்ஸ்னு ஒண்ணு இருக்குது. இது வந்து என்னோட வேலை கிடைச்ச இந்த சில ஜனங்கள்லாம் வேலைக்கு போக ரெடி ஆயிட்டு இருக்கீங்க இல்லையா, கொஞ்சம் கவனிங்க. காலேஜ் படிக்கிறவங்க, ஸ்கூல் படிக்கிறவங்க கூட இங்க கவனிங்க. சரியா? என்ன மாதிரினா, இப்ப நான் அக்கா இன்ஜினியரிங் படித்தேன். இன்ஜினியரிங்ன்றதும் கிட்டத்தட்ட மெரிட்ல போன காலேஜ் தான் அது. ஃபீஸ் எல்லாம் ஜாஸ்தி கிடையாது. நிறைய மார்க்ஸ் எடுத்தா மெரிட்ல போவாங்க, நிறைய மார்க்ஸ் எடுத்தா மெரிட்ல கிடைக்கும். சரியா? அப்படி போனதான் அது. அங்க கேம்பஸ் வரல, பிளேஸ்மெண்ட்ஸ் அவ்வளோவா வரல. பிளேஸ்மெண்ட்ஸ்னா என்ன தெரியுமாமா, அந்த குட்டி பசங்களாம் இங்க பாருங்க. அக்கா காலேஜ் முடிச்சோடனே அங்க வேலைக்கு வந்திருக்கணும் நம்மளை எடுக்கிறதுக்கு. இன்ஜினியரிங் காலேஜ்ல ஜென்ரலா பெரிய பெரிய கம்பெனிஸ்ல இருந்து வருவாங்க. நம்ம நல்லா நம்ம பெர்ஃபார்ம் பண்ணோம்னா நம்மளை எடுத்துட்டு போவாங்க. சரியா? எங்க காலேஜுக்கு யாருமே வரல. அது என்ன கொடுமையோ தெரியல, நான் படிச்சனாலயா என்னன்றது தெரியல. ஆனா அங்க கூட கடவுளோட கிருபை எப்படி, கடவுளோட நாம மகிமை வந்து, கடவுளோட நாம மகிமைக்காக நான் என்ன சொல்ல வரேன்னா, என் கூட படிச்சவங்க எல்லாருமே என்ன டிசைட் பண்ணிட்டாங்கன்னா, சரி நமக்கு வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் வரல, நம்ம என்ன பண்ணணும், நம்ம பாட்டுக்கு நம்ம வேற ஏதாவது கோர்ஸ் எடுக்கலாம். ஏன்னா நாங்க படிச்சது இன்ஜினியரிங்மா. சரி, இந்த மாதிரி தான் என்னோட ஃபீல்டு இருந்தது. ஆனா யாருமே பிளேஸ் ஆகலாமா. கிட்டத்தட்ட வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 500+ கேண்டிடேட்ஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் காலேஜ்ல. அது என்ன பரிதாபமான சுச்சுவேஷனோ தெரியல. அப்ப எனக்கு தெரிஞ்ச அந்த இது ஒரு ஒரு வேலை இல்லாத ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. அது வந்து டிஃப்ரெண்ட் டேர்ம்ல சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அந்த ஒரு டேர்ம்னால யாருக்குமே கேம்பஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஆனா நான் என்ன டிசைட் பண்ணேன்னா, எங்க அம்மா தான் அங்க நட்டு போட்டு வச்சிருக்கிறாங்கல்ல, நம்ம குடும்பத்தை நீ முன்னேற்றணும், நம்ம குடும்பத்துக்கு நீ தான் தூண்டுகோலா இருக்கணும், நீ தான் எங்க அண்ணன் கூட இதே மாதிரி தான் அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க, நம்ம குடும்பம் ரொம்ப கஷ்டத்துல இருக்குது, சரியா, நீ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதான் அடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியும். உங்க எல்லாருக்கும் கூட நான் இந்த அட்வைஸை கொடுக்குறேன். ஃபாரின்லாம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, 12 வயசு ஆயிடுச்சுன்னா வீட்டை விட்டு துரத்தி விட்டுடுவாங்க. நீ உங்க அப்பா அம்மா காசுல சாப்பிடணும்னு சொல்லி சொன்னா 12 வயசு வரைக்கும் தான் உனக்கு டேர்ம். 13வது வயசுல நீ வெளியில போ, மூட்டை தூக்கு, எதையோ பண்ணு, உனக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. உங்க அப்பா அம்மா எல்லாருக்கிட்டையும் அப்படி ஒரு அட்வைஸ் நான் கொடுக்கலான்னு இருக்கிறேன். தயவு செய்து இதுங்களை பூரா துரத்தி விடுங்க, ஏதாவது ஒரு வேலை பார்த்து கொண்டுட்டு வரட்டும். 13th year age உனக்கு வந்துருச்சுனாலே நீ ஓனா நீ ஏதாவது ட்ரை பண்ற. இதனோட அருமை உங்களுக்கு பின்னாடி தெரியும் நான் ஏன் சொன்னேன், சரியா? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச என்னோட காலேஜ் முடிச்ச ஃபர்ஸ்ட் இயர்ல அக்கா நான் ஒரு கம்பெனி ஃபவுண்ட் பண்ணேன். I was a founder and I was a CEO of the company. 12th படிக்கும் போதே நம்ம ஏதாவது பண்ணும், நம்ம அம்மாக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணும், அப்பாக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணும், இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தது என்ன என்ன பண்ணுச்சுன்னா, இது குறிச்ச ஏதாவது ஒரு சர்ச் பண்ணுவோம். எப்படி இந்த விஷயத்தை நான் என்ன தெரியுமா உனக்கு ஒரே ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். மத்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாம உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குதா, அதுதான் உன்னோட யூனிக் பாயிண்ட். என்னென்ன கத்துக்குவ தெரியுமா? நீனு பணத்தை வீணா செலவழிக்க நீ யோசிக்க மாட்டேன். ஒரே ஒரு ட்ரெஸ்ஸுக்கு 3000 ரூபாய்க்கு எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி தாங்கன்னா அந்த கடையிலே உருண்டு பரல மாட்டேன். ஏன்னா உனக்கு எப்படி ஏர்ன் பண்றோம், எவ்வளவு கஷ்டப்படுறோன்ற அருமை தெரிஞ்சிச்சுன்னா உங்க அப்பா அம்மாவை நீ அவ்வளோ ஈஸியா எடுத்துக்க மாட்டேன். ஒவ்வொருத்தவங்களோட அப்பா அம்மாவும், எனக்கு எல்லாரோட அப்பா அம்மாவை தெரியாது, எனக்கு சில பேரோட அப்பா அம்மாவை தெரியும். அவங்க விட்டா அழுதுருவாங்க, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். என் கூட படிச்சவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 கேர்ள்ஸ், ஓகேயா? அந்த பிளேஸ்மெண்ட் வரலன்றதை நான் அதோட கண்டினியூ பண்ணலன்னு நினைக்கிறேன், ஓகேயா? நான் என்ன டிசைட் பண்ணேன்னா, என்னோட காலேஜ் முடிச்சுட்டு ஒரு நாள் கூட நான் வீட்டில் இருக்க மாட்டேன். இந்த காலேஜ் படிக்கிற ஜீவன்கள், இந்த 11th 12th படிக்கிறதுங்களாம் யாராவது எனக்கு வேலை கிடைக்கல, நான் வீட்டில் இருக்கிறேன்னு நான் கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கோங்க, நீ சோம்பேறின்னு தான் சொல்லுவேன் நான். நீ ஒரு டிசிஷன் எடுக்கணும். நான் என்னோட ஸ்டடீஸை முடிச்சுட்டேன், என் அப்பா அம்மா பணத்துல நான் வாழ மாட்டேன், அது எனக்கு சொந்தமானது கிடையாது. இப்போ நான் என்ன தெரியுமா மாமா பண்ணேன், என்னோட நாங்கள் ஃபேமிலிலாம் இருந்தது தேவகோட்டையில் இருந்தோம். நான் மட்டும் கிளம்பி சென்னை வந்தேம்மா. எனக்கு சென்னையை பத்தின எந்த ஐடியாவுமே இல்லை. வந்து single girl actually it was of youth phase. நிறைய ப்ராப்ளம்ஸ் எனக்கும் வந்துச்சு. கடல் எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்றேன். சிங்கிள் கேர்ளாக ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி ஒரு 1 இயரு என்னோட ஃபர்ஸ்ட் சேலரி 3000 தாம்மா என்னோட ஃபர்ஸ்ட் சேலரி, சரியா? அதுக்கப்புறம் 5000 ஆனிச்சு, அதுக்கப்புறம் டபுள் ஆனிச்சு, ட்ரிபிள் ஆனிச்சு. கடல் எனக்கு க்ரோர்ஸை பார்க்க கிருபை செஞ்சுட்டாங்க. ஜஸ்ட் நான் இதை எதுக்கு தெரியுமாம்மா சொல்றேன், கடல் உன்னை உயர்த்தணும்னு நினைச்சிட்டா நீ எவ்வளோ பாதாளத்துல இருந்தாலும் அவர் தூக்கி நிறுத்துவாரு. அதே 1 ருபிக்கு 1 ருபி கிடைக்காதான்னு அலைஞ்ச ஆளு நான். கோடியெல்லாம் பார்த்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, ஆனால் பார்த்துட்டேன். எனக்கு நீ கடலை நம்பு, கடலை முதல்ல தேடு. Let your life be steeped with godly initiative, provisions, initiative, reality. இந்த 3 விஷயத்தையும் கடல் மேலே வையி, கடல் உன்னை உயர்த்துறாரா இல்லையான்னு கடலை செக் பண்ணிப்பார், சரியா?